தமிழ் மொழியும் தமிழரும் காட்டுமிராண்டி என்று சொன்னவர் பெரியார். அதுக்காக அவருக்கு நாங்கள் ஆதரவாக பேச முடியாது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் இருக்க முடியும் ஸ்ட்ராங்காக. இதையெல்லாம் மூடிட்டு போ, அவ்வளவுதான். இதை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கிறேன். சரியான கேள்விதான். பெரியார் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னதும் உண்மைதான். ஆனால் அது புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்குல்ல. தமிழுக்கும் அமுது என்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னார் பாவேந்தர் பாரதிதாசன். அவருக்கு முன்னாடி தான் பெரியார் தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்றாரு. அதை ரசித்து கேட்டுறாரு பாரதிதாசன். ஏன் அவருக்கு கோவம் வரல? ஏன் அப்படின்னா அந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாரதிதாசன் பெரியார்ட்ட போயிட்டு, ஐயா உலகத்திலேயே மூத்த மொழி, வளமை வாய்ந்த மொழி ஐயா தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, முன்னாடி காலத்துலேருந்தே தமிழ் மொழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேடையில் போயிட்டு தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்றாரு. தமிழனை எங்க காட்டுமிராண்டி சொன்னாரு அப்படின்னா, அறிவியல் பிறப்பதற்கு முன்னாடியே முன்னாடியே முன்னாடி காலத்திலேயே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என ஐந்தும் அடங்கியதுதான் இந்த உலகம் என்று தொல்காப்பியர் சொன்னதுனால இதெல்லாம் இல்லை இருக்கிறதுக்கு அறிவுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரா. அப்ப தமிழன் ஒரு காட்டு மிராண்டி, இவன் உலகத்தில் இருக்கிறத விட தமிழன் ஒரு காட்டு மிராண்டி என்று சொல்றார் பெரியார். இது வந்து இழிவுபடுத்துறதா பெருமைப்படுத்துகிறார். நம்மளுடைய சிறுமையால பெருமையை அறிந்து கொள்ள முடியாம போயிருச்சு. தமிழனை இழிவுபடுத்தணும்னு நினைச்சிருந்தா, தமிழ் மொழியை இழிவுபடுத்தணும்னு நினைச்சிருந்தா இதுக்காக அவர் தமிழ் மொழியை சீர்திருத்திருந்திருக்கணும்.